பச்சை கிளியே வா வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா. பச்சை கிளியே வா வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா. கிளி ஒரு அழகான பறவை. அதன் நிறம் பச்சை. அதன் சொண்டு சிவப்பு நிறம். அது வளைந்து இருக்கும். அதன் கழுத்தில் சிவப்பு பட்டி ஒன்று உள்ளது. கிளி பழங்களை விரும்பி உண்ணும். கிளி பேசப் பழக்கினால் பேசும் பறவையாகும். கிளி மரப்பொந்துகளில் வாழும். கிளியை செல்லப்பிராணியாகவும் வளர்ப்பார்கள்.